ஏய், ஒன்றும் இல்லை.
போயிடுச்சா?
ஆமாம்மா, அது என்கிட்ட தான் பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கு, போகவா இல்லை நான் இங்கே இருக்கவான்னு சொல்லி.
எப்போ போவோம்? ம், போயிடுச்சா?
நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன். வேணா நீ திரும்பி பார்த்துக்கோ, இருக்கா இல்லையான்னு.
எனக்கு அதெல்லாம் ரொம்ப பயமாச்சு, நான்லாம் பார்க்க மாட்டேன்.
ஐயய்ய, இப்படிலாம் பயந்தா எப்படிமா? நீ பாரு, அதான் நான் உன் கூட இருக்கேன்ல. ஏய் ஏய், எனக்கு வலிக்குது.
நான் தான் பார்க்க மாட்டேன்னு சொன்னல, நீ தானே பார்க்க வச்ச. அப்போனா வலிக்கட்டும். கையெடு.
அப்போனா என்ன பாரு, எடுக்கிறேன். இப்படியே சினிங்கிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான், கொன்னுடுவேன் உன்னை. சினிங்கிக்கிட்டே மனசுல போட்டு பாடா படுத்திக்கிட்டு
ஆ,
என்ன முறைக்கிற?
இவனுங்க நம்மளை பார்த்து ஓடுவானுங்கன்னு பார்த்தா இங்க நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. எனக்கு ஒரு மரியாதையே இல்லாம போச்சு. சந்தோஷமா இருங்க, நான் தான் சிங்கிளா சுத்திட்டு இருக்கேன், நீங்களாச்சும் சந்தோஷமா இருங்க. நமக்கு என்ன வேலைங்க, இனிமேல் கிளம்ப வேண்டியதான். டேய் மகனே, நீ நடத்துடா நடத்து. இப்போ நீ என்ன பண்ண?
ஓஹோ, நீங்கெல்லாம் என்ன ஹக் பண்ணிட்டு நிக்கிறதுலாம் தப்பு கிடையாது, நான் ஏதாவது பண்ணாதான் அது தப்பு அப்படிதானா?
நான் ஒன்றும் உன்னை ஹக் பண்ணுமேலாம் பண்ண கிடையாது, எனக்கு பயமாக இருந்துச்சு அதான் பண்ணேன்.
எனக்கு உன்னை பார்த்து தான் ஆசையா இருந்துச்சு, அதான் அப்படி பண்ணேன். நான் பாட்டில் சிவனையே நீங்க உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருந்தேன். இந்த சைடே ஓடி வந்து ஓடி வந்து என் மனசை ஒரு மாதிரி ஆக்கிட்டு இப்போ பாம்புன்னு சொன்ன உடனே ஹக் பண்ணிட்டு நிக்கிறது நீ, எல்லாமே பண்றது நீ, எதுவுமே பண்ணாம அப்பாவியா இருக்கிறது மட்டும்தான் நான். ஒரு அப்பாவி இப்படிலாம் நீ பண்ணலாமா சொல்லு? ஆனா எல்லாமே பண்ணிட்டு ஒன்றும் பண்ணாத மாதிரி என்னை பார்த்து முறைச்சிட்டு இருக்கல. இங்க பாக்குறீங்கன்னு நினைப்பாங்க தெரியுமா, நான் தான் உன்னை கொடுமைப்படுத்துறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்குலாம் தெரியாது நீ தான் போட்டு என்ன சாவடிக்கிற அப்படின்னு சொல்லி. சரி, இதெல்லாம் ஓகே, பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுறேன். ஏண்டி தாவணி நவழுவி இருக்கு, அதை கூட சரி பண்ணாம என் முன்னாடி விளையாண்டுட்டு இருந்தேன்னா இந்த பிஞ்சு மனசு என்னத்துக்காகும் சொல்லு?
ஓஹோ, நீ நடந்துக்கிறதுக்கு காரணம் எல்லாமே நான் தான், நீ எதுவுமே பண்ணல.
நான் என்ன பண்ணப்பா, நான்லாம் எதுவுமே பண்ணல.
நீ இப்போ பாம்புன்னு சொல்லாமல் இருந்திருந்தா நான் கம்முன்னு ஓடி இருப்பேன்ல தமிழ் கூடயே.
அங்க இருந்தது பார்த்து போன்னு தான் சொன்னேன், உன்னை வந்து என்ன ஹக் பண்ணேன்னு சொல்ல வரல, சரியா?
ஆமாம் ஆமாம், எனக்கு ஆசை பாரு இவங்களை வந்து கட்டி பிடிச்சிட்டு எனக்கு வந்து நிற்கணும்னு.
ஏய் ஏய், இப்படியே கோவப்பட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயே, அந்த பாம்பு பிடிச்சி உன் மேலேயே விட்டுட்டு போயிடும் பார்த்துக்கோ. என்ன இப்போ தானே சொன்ன சினுங்காதுன்னு சொல்லி, அதுக்குள்ள சினுங்க ஆரம்பிச்சிட்ட?
அதான் உன்னை பார்த்தா கை வைக்க மாட்டேன்னு சொன்னல, எடுத்து தொலையேண்டா.
அதெல்லாம் முடியவே முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன்.
ஏன் என்னை கஷ்டப்படுத்துற?
யாரு? நான் உன்னை கஷ்டப்படுத்துறேன்? ஆ சரிம்மா சரி, பண்றது எல்லாமே நீயே, உன்னை நான் கஷ்டப்படுத்துறேன்.
நான் என்ன பண்ணேன்? நீ தான் என்னை தப்பாகவே பார்க்குற.
தப்பானா எப்படி?
உன் பார்வை சரியில்லை என்னை பார்க்கும்போது. நான் அப்படி விளையாண்டுட்டு இருந்தா நீ பார்க்கக்கூடாதுல்ல, திரும்பி இருக்க வேண்டியதானே. நீ நீ எதுக்கு பார்த்துட்டே இருந்த? நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டு. நான் ஏதாவது பண்ணால் தப்பா? எனக்கு என்ன, நான் அட்ஜஸ்ட் பண்ணாமையா இருந்தேன்? அவள் தொங்கிட்டு இருந்தா, நான் விட்டா அவள் விழுந்துடுவா. நான் அதனால தான் பண்ணல. நீ திரும்பி இருக்க வேண்டியதானே. நீ பெரிய இவன் மாதிரி பேசாத என்ன? நானும் எதுவுமே வேணும்னே பண்ணவே இல்லை. நீ ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இரு என்ன, அப்புறம் நான் அழுந்துடுவேன். நான்லாம் ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லை. நான் எனக்கு தெரியாம தான் அப்படி நடந்துச்சு. நானும் வேணும்னுலாம் பண்ணவே இல்லை. என்னால் அப்படி சொல்லாத.
இங்க பாரு, நீ அழுந்துட்ட அப்படின்னா வச்சுக்கோயே, அப்புறம் எது நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லை.
இங்க பாரு, என்கிட்ட எப்போ பாரு நீ இப்படியே தான் பண்ணிகிட்டே இருக்க.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன், அழுந்து தொலைஞ்சிடாத. அப்புறம் உன்னை சமாதானப்படுத்த என்னால முடியாது.
நான் ஒன்றும் உன்னை சமாதானம் பண்ண சொல்லி நான் கேட்கவே இல்லை, சரியா? நான் கஷ்டப்படுறதை பார்த்து உனக்கு சிரிப்பா இருக்குல்ல?
சரி அழுகாத, கஷ்டமா இருக்குல்ல. நான் உன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் பேசிட்டு இருந்தேன், அழுவாத.
நான் ஒன்றும் அதுக்கெல்லாம் அழுவவே இல்லை. எனக்கு அந்த பாம்பு பார்த்தா தான் பயமா இருக்கு. அது எப்போ போகும்?
அது இப்போதைக்கெல்லாம் போற மாதிரி தெரியல. நான் வேணா உன்னை தூக்கிட்டு போயிடவா? நீ வேணா கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோ.
ம், உன்னை நம்பியா?
ஏன் என்ன நம்பிலாம் வர மாட்டியா?
ஆமாம், உன்னை நம்பியெல்லாம் வரமாட்டேன்.
உன்னை எதுவும் பண்ண போறதுலாம் கிடையாது. ஏய் ஏய் அழுவாத.
வீட்டுக்கு போகலாம், கூட்டிட்டு போ.
ம் சரி சரி, கூட்டிட்டு போறேன். உனக்கு ரொம்ப பயம்.
ம் பார்த்து கீழே போட்டுறாத என்ன.
சரி என்ன?
கையில் மிதக்கும் கனவானி, கை கால்
சரி ஓகே போலாமா?
ம் போகலாம்.
முளைத்த காற்றானி, கையில் ஏ.
என்னாச்சு உனக்கு சோகமாகவே இருக்க? ஒன்றும் இல்லை கீர்த்தி, நல்லா தான் இருக்கேன். ஏன் ஏன் உன்னை பார்த்தாவே எனக்கு தெரியாதா? என்னாச்சுன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. எதுவுமே இல்லடி, விடு. இப்போ நீ என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா? ஏதாவது இருந்தால் தானே சொல்ல முடியும். எதுவும் இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும் சொல்லு? கொஞ்ச நேரம் என்னை தனியாக விடு ஃபஸ்ட்டு, இங்கேருந்து கிளம்பு. உன்னால் இப்போ சொல்ல முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு.
ஏய் என்னாச்சு உனக்கு ஒரு மாதிரி இருக்கு?
இல்லை அஸ்வின், எப்பயும் போல தான் இருக்கேன். இப்போ நீ என்கிட்ட சொல்ல முடியுமா முடியாதான்னு நான் கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன சொல்லணும், என்ன விஷயம்?
இதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறா.
சரி விடு, அவளுக்கு சொல்ல விருப்பம் இல்லை, அதனால சொல்லாம இருக்கா. அதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்காதவா.
அது எப்படி அப்படியே விட முடியும் அவளை? என்கிட்ட அவள் என்னன்னு சொல்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன். இல்லைனா சிவானா அவகிட்ட சொல்கிறியா? சிவானா வர சொல்லிட்டான். உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. என்கிட்ட சும்மா சும்மா ஏதாவது கொஷின் கேட்டுகிட்டே இருக்காது. கிளம்பு ஃபஸ்ட் இங்கேருந்து.
கீர்த்தி வா போலாம்.
ம்
கிறிஸ் அழுந்துட்டே இருந்தான், அதுக்காக தான் கூப்பிட வந்தேன். சரி வா போலாம். ஏய் வான்னு சொன்ன கீர்த்தி உன்ன, நீ என்ன அவளையே பார்த்துட்டே இருக்க? வா ஃபர்ஸ்ட்.
இப்போ நீ எதுக்கு கீர்த்திக்கிட்டையும் அஸ்வின் கிட்டையும் இவ்வளோ கோவமாக பேசின? நான்லாம் ஒன்றும் அவன்கிட்ட கோவமாக பேசல. ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க பார்த்துக்கோ. நீங்கள் தான் சென்னைக்கு வாங்கினா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னே சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு இங்கே இருக்க தாண்டி பிடிச்சிருக்கு, அங்கே இருக்க பிடிக்கவே இல்லை. அங்கே வந்து நான் தனியாக இருக்கிறதுக்கு நான் இங்கேயே இருந்துக்கலாம். நீ எதுவுமே என்கிட்ட சொல்லவே மாட்டேன். நான் மட்டும் அங்கே தனியாக இருக்கிறதுக்கு எதுக்கு இருக்கணும்? அதுக்கு இங்கே வந்து என்னோட குடும்பத்துக்கூடயாச்சும் இருக்கலாம்ல. நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு மாதம் மட்டும் என் கூட இருங்க, அதுக்கப்புறம் இங்கே வந்துருங்க. ஓ, இப்பயும் உன்னோட தேவைக்காக மட்டும்தான் என்ன பார்க்குற? இப்படிலாம் சொல்லாதீங்க. என்னோட தேவைக்காகலாம் பார்க்கல. எனக்கு உங்கள் கூட இந்த ஒன் மந்த் இருக்கணும்னு ஆசை. நான் லண்டன் போயிட்டா எப்போ வருவேன்னு சொல்லவே முடியாது. அது வரைக்கும் உங்களை என்னால் பார்க்காம இருக்கவும் முடியாது. அதனால தான் உங்களை வா வான்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அப்போது நான் சொல்கிறது மட்டும் நீ கேட்குறியா? நீ சொல்கிறது மட்டும் நான் எதுக்காக கேட்கணும்? என்னாலாம் கேட்க முடியாது. நீ சொல்கிற மாதிரிலாம் என்னால் நடந்துக்கவும் முடியாது. உன் இஷ்டத்துக்கு நீ எது வேணாலும் பண்ணுவ, அதெல்லாம் நான் பொறுத்து போயிட்டு இருக்கணுமா? என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ. அதிலலாம் எதையுமே தலை போட மாட்டேன். என்னெல்லாம் எதுக்கும் கூப்பிடக்கூடாது, இப்போவே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என் கூட வருவீங்களா வரமாட்டீங்களா? இவ்வளோ மணி நேரம் என்ன சொல்லிட்டு இருக்க? உன் கூட வர முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அப்போ என்னை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை அப்படி தானே? ஆமாம், அப்படி தான் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. அம்மா நான் ஒருத்தி எதுக்கு இருக்கேன்னு கூட தெரியல. எதுவுமே நீ என்கிட்ட சொல்லாமல் உன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்குல்ல, இதையும் இஷ்டத்துக்கே பண்ணிக்கோ. நான் உங்ககிட்ட மறைக்கணும்லாம் எதுவுமே மறைக்கவே இல்லை. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் உங்ககிட்ட சொல்லி உங்களை இன்னும் நான் காயப்படுத்த விரும்பலை. அதனால தான் உங்ககிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை. அம்மா தாயே, நீ பண்ண வரைக்கும் போதும். இதுக்கு மேலே நீ எதுவுமே பண்ண தேவையில்ல. அம்மா இப்படிலாம் சொல்லாதீங்க. என்னால் உங்களை விட்டுட்டுலாம் இருக்கவே முடியாது. இந்த ஒரு வாரமே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ப்ளீஸ்மா வாங்க. நான் அங்கே வரணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும். கேட்பேன்னா சொல்லு, நான் வரேன். கேட்பேனா மட்டும் சொல்லு, நான் வரேன். இல்லைனாலும் நான் வரமாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். சரி என்ன சொல்லுங்க, உங்களுக்காக பண்ணுறேன். நீ லண்டனே போகக்கூடாது, நீ இருந்துப்பியா சொல்லு, நான் வரேன். அம்மா அது அம்மா ஆட்டுக்குட்டி அதெல்லாம் கிடையாது. இருக்க முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு. அம்மா என்னாலலாம் அங்கே போகாமல் இருக்க முடியாதுமா, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். எனக்காக என்ன உனக்காக என்ன சொல்ல வர சொல்லி தொலை. அங்கே எனக்கு ஒர்க் கிடச்சிருக்கு, இதை விட நல்ல சேலரி கிடைக்கும், நான் அங்கே போய் தான் ஆகணும், நான் போகிறேன். எப்பவுமே போயிட்டு போயிட்டு தானே வருவேன், இந்த டைம் என்ன அங்கேயே போய் செட்டில் ஆகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்க? அம்மா அது இந்த டைம் போனால் நான் திருப்பி வரமாட்டேன், அதுக்காக தான். அதான் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டுல, நீ பெருசு பெருசாக முடிவு எடுத்துப்ப, உன் லைஃபை உன் இஷ்டப்படி தான் வாழ்வ, நீ வாழ்ந்துக்கோ. என்ன வந்துட்டு எதுவும் சொல்லாத, எதுவும் கேட்காத. எனக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணிட்டு போகிறேன். நான் சொல்கிறது நீ கேட்டேனா நீ சொல்கிறத நான் கேட்பேன். நான் சொல்கிறது எதுவுமே நீ கேட்கக்கூடாதுன்னு இருந்தேனா என்னால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா. நீ லண்டன் போகாமல் இங்கேயே இருந்தனா நானும் உன் கூடவே இருப்பேன். நீ லண்டன் போய் தான் ஆகணும்னு சொன்னேன்னா நான் இங்கே தான் இருப்பேன், உன் கூட சென்னை வரவே மாட்டேன். இதுதான் ஃபைனல். என்ன முடிவு பண்ணுறியோ பண்ணிக்கோ. அம்மா எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன். அம்மா ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் போங்க, எல்லாரும் போனால் போய்க்கோங்க.
அம்மெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, நீ என் கூட தான் வரணும், வா போலாம்.
ம் சரி போகலாம்.
என் கூட வரத்துக்கு உனக்கு ஓகேவா?
வேற என்ன பண்ண முடியாதான் விட்டுட்டு போயிட்டாங்களே. எனக்கு தனியெல்லாம் போக தெரியாது, அதனால ஓகே.
இல்லைன்னா?
என்ன பண்ணுறது, இப்போ உங்க கூட தானே வந்தாகணும், அதுக்காக தான் ஓகே சொன்னேன். இல்லைனாலும் ஓகே சொல்லியிருக்க மாட்டேன். நான் வந்துட்டு அம்மா கூடயே போயிருப்பேன்.
ம் சரி சரி,
போகலாம்.
உன் அருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் ஏறெதுவும் தேவையில்லையே.
ஹேய் உன்கிட்ட தான் சொல்கிறேன், உனக்கு என்னாச்சு இப்போ? ஹலோ ஹலோ பார்த்தது போதும், போகலாம்.
தூக்கிட்டு போகவா?
ம் எனக்கு ஆள் இருக்குது, எனக்கு நடக்க தெரியும்.
சரிம்மா சரி போ. இப்போவும் நடந்துருவியா இல்லை தூக்கிட்டு போகணுமா?
அப்போ ஏதோ பயமாக இருக்குன்னு சொன்னேன், அதுக்காக.
எனக்கு ஒன்று தூக்கணும்னு ஆசையா இருக்கு.
எதுக்கு?
ஏன்னு உனக்கு தெரியாதா என்ன? தெரியாதவங்களுக்கு புரிய வைக்கலாம். புரிஞ்சுக்கிட்டே எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட என்ன சொல்றது?
இங்கே பாரு, என்கிட்ட நின்று வள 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 வளன்னு பேசிகிட்டே இருக்காத. நான் போகணும், எனக்கு பசிக்குது.
நான் வேணா உன் பசியை போக வைக்கவா?
எப்படி?
எங்க வா சொல்றேன். அதெல்லாம் சீக்கிரம் காதுல தான் சொல்ல முடியும்.
ஐயையோ எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி போ,
நீ என்ன பண்ணுறீங்க?
நாளை வர லேட் ஆகும்.
அப்போ நான் தனியாலாம் போக மாட்டேன், நீ என்னை கூட்டிகிட்டு போ. என்ன பார்த்துட்டே இருக்க? உன்னதான்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வா போகலாம்.
லேட் ஆகும்னு சொன்னா?
ஆகும் தான் சொன்னேன், என்ன பண்ணாது? உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு, அதனால தான் கூட்டிட்டு போறேன், மற்றபடிலாம் எதுவும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், நாங்கள் ஏதோ இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம் பாரு.
<laughs> டேய் மச்சான், என்ன யோசிச்சுட்டே இருக்க? நானும் ரெண்டு நாளாக பார்த்துட்டே இருக்கேன், எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைடா மச்சான். எனக்கு கொஞ்ச நாளாக தான் உனக்கு தெரியும். ஆனால் நீ எப்படி திங்க் பண்ணுவ, எப்படி இருப்பேன்னு கூட எனக்கு தெரியாது. என்ன பிரச்சனை? ஏதாவது ப்ராப்ளமா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் உனக்கு பண்ணுறேன். நீ என்கிட்ட கேட்டதே போதும்டா மச்சான். எதா இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன், சரியா? டேய் மச்சான், நான் அதுக்கு சொல்லல. நீயே பார்த்துக்கோ, நீயே பண்ணிக்கோ. ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுன்னு சொல்கிறேன். ம் சரிடா மச்சான். உனக்காக நாங்கள் எப்பயுமே இருப்போன்றதை மட்டும் மறந்துடாத, சரியா? எந்த ஹெல்ப்னாலும் எங்ககிட்ட தயங்காம கேளு. உனக்காக நாங்கள் எப்பயுமே இருப்போம்டா. அதான் ஒன்றும் இல்லை இல்லை அப்புறம் ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க? எங்கள் கூடயே கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாமே. சுவாதி கிட்ட கூட ஒழுங்காக பேசலின்னு சொன்னா என்னாச்சு? நான் வேற ஒன்றை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறதுனால என்னால் அவகிட்ட கூட ஒழுங்காக பேச முடியல. அதான். ஏதாவது பிரச்சனையா? எனக்கு தெரிஞ்சு அது சிவாவுக்கா இருக்குமா? ம் இல்லை, என்னுடைய திங்கிங் எல்லாமே பாரதி நினச்சி மட்டும்தான். பாரதி நினச்சா? ஆமாம், இன்னும் அவள் ஒன் மந்த் மட்டும்தான் நம்ம கூட இருப்பாள். அதுக்கப்புறம் லண்டன் போயிடுவாள். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வரதெல்லாம் கஷ்டம்தான். என்ன சொல்கிற? ம் ஆமாம், அவளை போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கும் எனக்கு மனசு வரல. ஏன்னா எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் அவள் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்கேயே எங்கள் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு எந்த ஒரு முடிவு எடுக்கிறது, எப்படி அவகிட்ட பேசுறது, எதுவுமே புரியாமல் இருக்கேன். நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். ம் என்ன சொல்லு? கிறிஸ் வந்துட்டு யாரோடைய பையன்? என்னடா மச்சான் திடீர்னு எப்படி கேட்குற? இல்லை கேட்கணும்னு நினச்சேன். உனக்கு எப்போ என்கிட்ட ஆன்சர் சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு. ம் சரி ஓகே. பாரதி லண்டன் போயிட்டானா கிறிஸை யார் பார்த்துப்பா? அதுக்கு இப்போ என்கிட்ட ஆன்சர் இல்லை. போக போக தான் தெரியும் யார் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி. கிறிஸ் வந்துட்டு பாரதியோடைய குழந்தையா? இல்லை இல்லை, பாரதியோடைய குழந்தை கிறிஸ் இல்லை. அப்போது பாரதிக்கு குழந்தை இருக்கா? மச்சான் நீ என்ன இப்படிலாம் கேட்டுகிட்டே இருக்க? கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடு, நானே அப்புறம் உன்கிட்ட வந்து பேசுகிறேன். கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடுற மச்சான். இல்லைடா மச்சான், இருக்கு இல்லை அவ்வளோதானே. அதுக்கு ஏன் நீ இவ்வளோ கன்ஃபியூஷனாக பதில் சொல்லிட்டு இருக்க? ம் சரி மச்சான், நீ பாரு, நான் கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன். நீ எதுவும் பண்ண வேணாம், இங்கே என்ன யோசிச்சுக்கிட்டே இரு, நான் கிளம்புறேன். அச்சச்சோ, நான் வேறு ஏதோ வளரிக்கணும். ஏய் மாறா, இது மட்டும் பாரதிக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கு கொன்னேடுவாளே.